அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. இந்த கோகுலாஷ்டமிக்கு கிருஷ்ணருக்கு பிடிச்சமான வெண்ணெயை வச்சு buttermurukku ரொம்ப ரொம்ப சுலபமாக சுவையாக செய்யலாமா? இதை செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். கப்புங்கிறது நீங்கள் டம்ளர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், எந்த மெஷர்மெண்ட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ரெண்டு கப் அளவு பச்சரிசி மாவு, கால் கப்பு பொரிக்கடலை அதாவது பொட்டுக்கடலை மாவு, கால் கப்பு உளுந்து மாவும் சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் தூள் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வெண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். வெண்ணெயோட அளவுன்னு பார்த்தோன்னா ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்னே கால் டீஸ்பூன் அளவு வெண்ணெய் சரியாக இருக்கும். வெண்ணெயோட அளவு கூடிருச்சுனாலும் முறுக்கு உதிர்ந்துடும். ஸோ வெண்ணெய் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கேற்ற மாதிரி வெண்ணெய் பார்த்து சேர்த்துட்டு ஜஸ்ட் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல நல்லா கலந்து கொடுத்துட்டு பிடிச்சி பார்த்தோன்னா பிடிக்க வரணும். பிடிக்க வந்ததுனாலே உங்களுக்கு வெண்ணெய் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா முறுக்கு மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவு காயாமல் இருக்கிறதுக்காக மேலே ஒரு காட்டன் துணி, ஈர துணியை போட்டு மூடி வச்சுருக்கேன். இப்போ முறுக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுத்தது கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவு போடலாம். மாவு வந்து மேலே உடனே எழும்பி வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். முறுக்கு பிழிய ஆரம்பிச்சிடலாம். இது பட்டர் முறுக்குன்றதுனால பிழியும் போதே உங்களுக்கு உடஞ்சி வந்துடும். அதனால் ஒன்றும் இல்லை, இமீடியட்டாக கிளறாதீங்க. கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு அந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் லைட்டாக அடங்கும் போது கிளறினீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டே கிளறினீங்கன்னா கண்டிப்பாக உதிர்ந்துடும். இப்போ கலர் நல்லா மாறினதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமான டிப்புன்னு பார்த்தோன்னா வெண்ணெயோட அளவு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப கூடிருச்சுன்னா உங்களுக்கு முறுக்கு உதிர்ந்துடும். அதை மட்டும் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.